ஜுமருடைய முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய மூணாவது வசனம். இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்க ஒரு அஞ்சு விஷயங்கள், அதுக்கு நம்ம ஒன்னொன்னுக்கும் நம்ம ஆதாரம் சொல்லிக்கிட்டு வருவோம். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது வசனம், சூரா அஸ்-ஜுமர். அலா லில்லாஹித்தீனுல் ஹாலிஸ். அலா லில்லாஹித்தீனுல் ஹாலிஸ். அலா என்றால் அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது, அத்தீன் வழிபாடு, அல் ஹாலிஸ் பரிசுத்தமானது. அலா லில்லாஹித்தீனுல் ஹாலிஸ். இப்ப தீன் என்பதற்கு நம்ம முதல் பாடத்தில் அர்த்தங்கள் என்ன சொன்னோமே தெரியுமா? ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா? என்ன அர்த்தம் சொல்லி கொடுத்தோம் தீன் என்பதற்கு? மார்க்கம், கொள்கை, வழிபாடு முறை, அதே போல வணக்க வழிபாடுகள், இது எல்லாவற்றுக்கும் தீன் என்று சொல்லப்படும். அப்ப பரிசுத்தமான கொள்கை, பரிசுத்தமான வழிபாடு அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அப்ப அல்லாஹு தாலா இந்த வசனத்துல நமக்கு என்ன கட்டளை இடுகின்றான் என்று சொன்னா, முஸ்லிம்களாகிய நாம் நமது கொள்கையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். புரியுதுங்களா? கொள்கை எப்படி இருக்கணும்? சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதே போல அதே அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனம், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனம், சூரா ஜுமர், ரொம்ப முக்கியமான சூரா, எல்லாரும் படிங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன். ஃபஅபுத் வணங்குவீர்களாக, அல்லாஹ அல்லாஹுவை, முஹ்லிசன் பரிசுத்த மனதுடன், அதே போல லஹு அத்தீன அவனுக்கு வணக்க வழிபாட்டை பரிசுத்தமாக்கி பரிசுத்தமான மனதோடு நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் என்று அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை கொடுக்கின்றான். கவனமா கேளுங்க. இப்ப இந்த வசனத்துல எத்தனை விஷயங்களை அல்லாஹ் சொல்றான்? ஒன்று, வணங்குங்கள் என்று ஒரு கட்டளை. இரண்டாவது, யாரை வணங்குவது? அல்லாஹுவை வணங்குவது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கவனமா கேளுங்க. அல்லாஹு தஆலா இந்த வசனத்துல சொல்லக்கூடிய கருத்துகள் என்ன? ஒன்று, வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரை வணங்குவது? அல்லாஹுவை வணங்குவது. எப்படி வணங்குவது? முஹ்லிசன், பரிசுத்தமாக்கி பரிசுத்த மனதோடு வணங்க வேண்டும். பரிசுத்தமாக்குறது யாருக்கு நம்ம பரிசுத்தமாக்கணும்? லஹு, அல்லாஹ்வுக்கு பரிசுத்தமாக்கணும். Purify for sake of Allah, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக பரிசுத்தமாக்கணும். எதை பரிசுத்தமாக்குவது? அத்தீன, நமது கொள்கையை, நமது வணக்க வழிபாட்டை, நாம் நமது நம்பிக்கைகளை பரிசுத்தமாக்க வேண்டும். அப்ப அல்லாஹுவை வணங்க வேண்டும், பரிசுத்தமான மனதோடு வணங்க வேண்டும், கொள்கையை பரிசுத்தமாக்கி வணங்க வேண்டும். அப்ப கொள்கை பரிசுத்தமாக்கப்படவில்லை என்றால் அப்ப அந்த வணக்க வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்படுமா?
சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ ஒரு மனிதர் என்ன செய்யறாரு அப்படின்னா, நிறைய தொழுகிறாரு, நிறைய திக்ர் செய்யறாரு, இன்னும் நிறைய நல்ல அமல்கள் செய்யறாரு, ஆனா கொள்கையை பரிசுத்தமாக்காம இருக்கிறாரு. அப்படிப்பட்டவருடைய வணக்க வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்க வணங்க வேண்டும் என்றால் எப்படி வணங்க வேண்டும் என்று சொல்கிறான்? பரிசுத்தமான மனதோடு கொள்கையை அல்லாஹ்வுக்கு பரிசுத்தமாக்கி வைத்து வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சரிங்களா? அப்ப ஒரு மனிதர் அவர் மேல எப்படி வணக்க வழிபாடுகள் கடமையாக இருக்குதோ அதை போன்று அதை விட அதிகமாக அவர் கொள்கையை பரிசுத்தமாக்கி வைப்பது அவர் மீது கடமையாக இருக்கின்றது.